இன்னைக்கு ஆச்சி சமையலில் ஆட்டுக்கால் சூப் டேஸ்ட்லேயே இருக்க வெஜ் ஆட்டுக்கால் சூப் recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இதில் ஒரு இலை, கொஞ்சம் போல் கல்பாசிப்பூ, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஒன்று ரெண்டாக தட்டுன மிளகு இதை எண்ணெயில் சேர்த்துடலாம். இது நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், இது கூட கொஞ்சம் போல் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இது கூட பத்துலேருந்து பன்னெண்டு போல் வெண்டைக்காய் வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டுறலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி ரெண்டு நிமிஷம் போல் வதங்கி வரட்டும். இது கூட இருபத்தஞ்சு கிராம் போல் துவரம் பருப்பை மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை தண்ணியோட இது கூட சேர்த்துடலாம். நிறையாவே தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க துவரம் பருப்பை. இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். வெண்டைக்கால வலுவழுப்பு தன்மை இருக்கனால இது நம்மளோட ஜாயின்ஸுக்கு ரொம்ப நல்லது. மூட்டு வலி இருந்துச்சுன்னா இது முக்கால்வாசி சரி செஞ்சிடும். கலந்து விட்டுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு விசில் போல் இருக்கட்டும். இந்த சூப் வந்து வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் வரைக்கும் குடிங்க. இது வந்து மூட்டுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் எலசான வெண்டைக்காய் எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதை டேரெக்டாகவே நீங்கள் சாதத்தில் அப்படி இல்லைன்னா குடிக்க எடுத்துக்கலாம். முத்துன வெண்டைக்காவாக இருந்துச்சு அப்படின்னா வந்து வடிகட்டிட்டு நீங்கள் குடிக்க எடுத்துக்கலாம். கடைசியாக அதில் கொஞ்சம் போல் மிளகுத்தூள் தூவிட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். நம்மளோட சூப்பரான soup recipe ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.